ஹை மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்னைக்கு நான் வந்திருக்க இடம் பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஓபனிங்கே பத்தாது அந்த மாதிரியான ஒரு வெயிட்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம் நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நேஷனல் லான்ச் சவுகார்பேட்டுக்கு வந்திருக்கோம் இது வந்து இன்னொரு பிரான்ச் மவுண்ட் ரோட்லயும் இருக்குங்க நானே வந்து ஃபுட் பிளாகரா இருக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் யூடியூபர்ஸ் ஐ கொடுத்த இடத்துல போய் சமயம் மொக்க வாங்கியிருக்கேன் பட் வந்து இந்த இடம் நிஜமாவே அவங்க ஐ கொடுத்த மாதிரி ஒர்க் இருக்கா இல்லையான்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பாத்துடலாம் வாங்க எல்லாமே வந்து வாங்கியாச்சு நம்ம சாப்பிடுறதுதான் மிச்சமா இருக்கு நான் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன் அவங்க சொல்லிட்டாங்க இருந்தாலும் நம்மளும் சொல்லணும்ல இந்த தக்காளி கூட்டு வாழைக்காய் பொரியல் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க இது வந்து தக்காளி சட்னி தயிர் பச்சடியும் வைக்கிறாங்க அதே மாதிரி வெங்காயமும் படிச்சுக்கிறதுக்கு கொடுக்குறாங்க மெயின் வந்து தாராளமா நாலஞ்சு கரண்டி ஊத்திட்டாங்க எல்லா சாப்பாடுக்கும் கூட வந்து பருப்பு பொடி வாங்கியிருக்கேன் இந்த கோக்குரா சட்னியும் பருப்பு பொடியும் சேர்த்து பெசஞ்சு சாப்பிடணுமா இது வந்து அவங்க ஸ்பெஷல் ஆந்திரா ஸ்பெஷல் அவக்கா ஊருக்கா அப்பளம் நமக்கு வேணும்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்பவுமே எழுமச்சங்காய் ஊருக்கா தான் அதுவும் வச்சிடுறாங்க மெயினான விஷயம் தயிர் விட்டுட்டேன் தயிரும் வந்து இந்த மாதிரி கெட்டி தயிர் கப்புல கொடுத்துடுறாங்க ஸ்வீட் கொடுத்துருக்காங்க கேசரி பொடி அப்படின்னாலே மைல்டா இருக்கும் அப்படின்னா நான் என்னோட மென்டல்லா நான் ஃபிங் பண்ணுது ஆனா இந்த கலரை பாருங்க பொடியும் காரமாக தான் இருக்கும் இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இத தனியா இத தனியா சாப்பிடுவோம் அதுக்கப்புறம் இது கூட சேர்ந்து சாப்பிட்டு பார்ப்போம் இப்பதான் எனக்கு புரியுது அவங்க ஏன் தாராளமா நெய் ஊத்துனாங்கன்னா பருப்பு பொடி வந்து மைல்டா இருக்கும் அப்படிங்கறத நான் நினைச்சேன் இது வரைக்கும் நான் ஆந்திரா மேஸ் ட்ரை பண்ணல இதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன் பட் வந்து நல்ல ஒரு காரமான பருப்பு பொடி அது கூட எப்படிதான் இது சுத்தி சாப்பிடுறது ஆல்ரெடி அது காரமா தான் இருக்கு வர காரம் அப்படியே தூக்கலாம் போட்டிருக்காங்க எனக்கு வந்து ஆந்திரா அப்படின்னு சொன்ன உடனே டக்கு ஞாபகம் வருது வந்து உங்களுக்கு காரம் தான் ஞாபகம் வரும் அதுக்கு ஏத்த தான் இருக்கு இப்போ இந்த கோங்கூரா சட்னியோட மிக்ஸ் பண்ணணும் நான் வந்து கொஞ்சமா எடுத்துக்கிறேன் அப்புறமா உரப்பா இருந்துச்சுன்னா அவங்களால சாப்பிட முடியாதுப்பா இது கூட சாப்பிடும் தான் காரமே தெரியல

இந்த முள்ளங்கி மாதிரிதான் இருக்கு காயில போட்டு பார்த்தாதான் இந்த முள்ளங்கியா சௌச்சவான்னு தெரியும் சௌச்ச மாதிரியும் இருக்கே சாம்பார் அப்படின்னாலே தான் அதுக்கப்புறம் காயெல்லாம் ட்ரை பண்ண சாம்பார் டேஸ்ட் நல்லா இருக்கு எப்பவுமே கீ கூட சாம்பார் வந்து மேட்ச் ஆகும்ல ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் மட்டும்தான் கீ ஊத்துறாங்களா இல்ல அடுத்த ரைஸ்க்கு ஊத்துறாங்களாம் தெரியல அதை நான் கேட்டு சொல்றேன் டீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தக்காளி பருப்பு கூட்ட சாப்பிடுவோம் பெட்டில வச்சிருக்கிறதுனால இந்த மெனு நினைக்கிறேன் அப்பா நினைச்சிட்டேங்க நானு அந்த கலரை பார்க்கும் போது தக்காளியோட ரெட்டுன்னு நினைச்சேன் மிளகாத்தல்லோட ரெட்டு நல்லா காரமா இருக்கு அந்த தக்காளி கூட்டு இது கூட சாப்பிடும் போது நல்லா இருக்குங்க ஒரு காரம் பஞ்சு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பா வந்து எனக்கு ஒவ்வொரு அப்படி பயங்கரமா சொல்ற அளவுக்கு காவலாம் இல்ல பட் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு காரக்குழம்பு கேட்கலாம் மோர் குழம்பும் இருக்கான் காரக்குழம்பும் இருக்கா நம்ம வந்து ஸ்டெயிட்டா மோர் குழம்பு போயிட்டா மோருக்கு போன மாதிரி ஆயிரும் அதனால சாப்பாடே முடிச்சு வேலெல்லாம் போறதுக்கு வந்து வேணாம் காரக்குழம்பே சாப்பிடணும் இருக்காங்க இந்த தேங்காய் இருச்சி ஊற்றி வத்த குழம்பு அந்த மாதிரி ஒரு கலர்ல தான் இருக்கு இனியுமே இது காய் போட்டுருக்காங்க இது கூட இந்த பொரியல் வச்சுக்கலாம் பொரியலும் இந்த சட்னி ட்ரை பண்ணலாம் ஃபர்ஸ்ட் இதுதான் இல்லை இப்போ வந்து பாவக்காய் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இது கார குழம்பு அப்படின்னு அவங்க பேர் சொல்லும் போதே வத்த குழம்பு சொல்லிருக்கலாம் நல்லா இருக்கும் எல்லாத்துலயுமே பச்சை மிளகா அந்த டேஸ்ட் வருதுங்க கண்டிப்பா வந்து இருக்கும் நினைக்கிறேன் பாவக்காய் எல்லா காயும் போட்ட ஒரு காரக்குழம்பு மாதிரி இருக்காங்க காரக்குழம்பு இல்ல வத்த குழம்பு டேஸ்ட் தான் வருது அந்த தொவையிலும் தயிர் பச்சடி பக்கமே நான் போகல தயிர் பச்சடி வச்சுக்கோம் துவையல் வந்து இந்த மூர் குழம்பு குடுக்குறாங்களா அது குடுக்கும் நல்லா இருக்கு நான் இந்த பச்சடி வச்சு நினைச்சேன் இருக்கணும்னு வந்து ஒரு அந்த பச்சடி வந்து சாப்பிடும் போது நல்லா இருக்கு மைண்ட்ல என்னன்னா பிரியாணி தான் பச்சடி சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோமா தேங்க்ஸ் அதனால வந்து பச்சடி நான் தொடவே இல்லை சாப்பாடு அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைத்துருங்க ஆனா வந்து எல்லாத்துக்கும் வந்து இந்த பச்சடி வச்சு சாப்பிடும்போது வேற மாதிரியா இருக்கு பிளேவர் சாப்பாடுக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்க இந்த தக்காளி துவையல் தேங்காய் எல்லாம் இல்ல வெறும் வெங்காயம் தக்காளியோட துவையல் பண்ணிருக்காங்க என்னடா இது அதெல்லாம் சாப்பிட்டதுனால எனக்கு டேஸ்டே தெரியல ரொம்ப மைல்டா இருக்கும் இந்த இடத்துல மோர் குழம்பு தயிர் மட்டும் தான் மைல்டா தருவாங்கன்னு நினைக்கிறேன் மட்டும் எல்லாமே அப்படியே காரம் காரமா இந்த இதுக்கு வந்து இந்த தக்காளி கூட்டு தான் ஆப்டா இருக்கும் நான் மாத்தி சாப்பிட்டுட்டேன்னு நினைக்கிறேன் இது கூட தான் நல்லா இருக்கும் இந்த ஊருக்கா கூட நல்லாதான் இருக்கும் சூப்பரா இருக்கு இந்த ஊருக்கா ஊருக்கா வந்து நல்லா ஊறி அந்த மாங்காய் பீஸே வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குங்க செம்மையா உப்புல போட்டு ஊட வச்சிருக்காங்க ரசம் நல்லா சுட சுட இருக்கு ரசத்துக்கே வந்துட்டோம்னா நான் பருப்பு குடிக்க சாப்பிட்டேன் இந்த கோம்கிரா சட்னி இந்த காரத்துல வாயெல்லாம் குளருதுடா இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் அந்த லோங்குரா சட்னி சாப்பிட்டு ஆக்சுவலி நல்லது இந்த புளிப்பு கீரை அப்படின்னு சொல்லுவோம் புளிப்பு கீரை மாதிரி இருக்கும் ஆந்திரா மெக்ஸில் நான்வெஜ் ட்ரை அப்படின்றது ஃபர்ஸ்ட் வெஜ்ஜு அப்படின்றது மறந்துட்டேன் நான் ஓபனிங்ல சொல்லும் போது அப்படியே யோசிச்சு பார்த்தேன் எங்கேயோ சாப்பிட்டுக்கோமே ஆந்திரா மூஸ் அப்படின்னா ஆஹா நான்வெஜ்டா இது வெஜ்ஜு அப்படின்னு யோசித்தேன் அப்படிலாம் வெட்டியா தயிர் டேஸ்ட் அல்லுமே எனக்கு வந்து தயிர் நீங்க கொடுத்தாலே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கெட்டியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க அந்த தயிரோட டேஸ்டே அள்ளும் சாம்பார்ல ஆரம்பிச்சு பக்க குழம்புல இருந்து ரசம் தயிர் வரைக்குமே இந்த கூட்டு வந்து காம்பினேஷன் நிறைய வச்சிருக்காங்களே கேசரி வந்து மீல்ஸுக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்வீட்டு பாயசம் பேருக்குன்னு வைப்பாங்க அந்த மாதிரி வைக்காம டேஸ்ட் நல்லா இருக்கும் இலக்கா வந்து சூப்பலா போட்டு இருக்காங்க அந்த இலக்காய் பிளேவர் தான் தெரியும் கைதுல இடம் இல்ல இருந்தாலும் இத மசாலா மோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால ட்ரை பண்ணியே ஆகணும் ாலே புதான் இருக்கணும் கொஞ்ச நாளேட்டேன் போட்டு இருக்காங்க அப்படின்றதுனால வந்து இவங்க இப்படி சர்வீஸ் கொடுக்கலங்க எல்லாருக்குமே என்ன மாதிரியே தான் குடுத்துட்டு இருக்காங்க சர்வீஸ் நம்ம விருந்துக்கு போறோம் அப்படின்னாலே தான் மெயினான விஷயம் ஏன்னா எக்ஸ்ட்ராவா நம்ம சாப்பிடணும் தோணும் கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க சாப்பிடுங்க சும்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வச்சிருவாங்க அப்போ வந்து எக்ஸ்ட்ரா நீங்க கொஞ்சம் சாப்பிடுற இடத்துல இன்னும் நிறைய சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லணும் அந்த மாதிரியான சம்மந்தான் இது இந்த மீட்ஸோட பிரைஸ் வந்து ஒன்னு எயிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு தயிர் வேணும்னா டென் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம் இதே மாதிரி வேற ஏதாவது ஸ்பாட் இருந்தாலுமே நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க நான் வந்து ட்ரை பண்றேன் ஏன்னா வந்து நமக்கு தெரிஞ்சது ஒரு ஐகானிக் ஸ்பாட் அப்படின்னாலே டக்குன்னு சொல்லிடலாம் இந்த இடத்த அந்த மாதிரியான ஒரு சம்மர் ஸ்பாட் இதே மாதிரி நம்ம வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம் உங்களிடம் இருந்து இங்க வேணா வேணா வேணான்னு சொன்னாலும் வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும்